இருக்கீங்களா சைடில்?
ஆ, எல்லாம் ஹோல்ஸ் போட்டிருக்கா. இது செடி விலையெல்லாம்?
என்ன செடிங்க?
செம்பருத்தி செடி, ரோஸ் செடியெல்லாம்.
ரோஸ் எடுத்தீங்கன்னா நாற்பது, ஐம்பது, எண்பது, நூற்றி இருபது, நூற்றி முப்பது அந்த மாதிரி ரேட்டில் இருக்குங்க. செம்பருத்தி எடுத்தீங்கன்னா நாட்டு செம்பருத்தி ஐம்பது ரூபா ரேட் வரும்.
ஆ.
சிகப்பு, வெள்ளை, ரோஸு, சந்தன கலரு. மற்ற கலர் எடுத்தீங்கன்னா எழுபது ரூபா ரேட் வரும். இந்த பெரிய பூவாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா எழுபது ரூபா ரேட்.
ம், எல்லா செடியுமே இருக்கு.
எழுநூறு வெரைட்டி இருக்குங்கக்கா.
ம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இன்டோரு வீட்டுக்குள்ளே வைக்கிற செடி இருக்குது பார்த்தீங்களா, அது பாதி வெயில் பாதி நிழல், ஃபுல்லாக வெயிலில் வைக்கிறது. அப்புறம் மெடிசினல் பிளான்ட்டு, ஃப்ரூட்ஸ் வெரைட்டி, இதெல்லாம் ஹைப்ரிடு, சின்ன செடியிலே காய் வர மாதிரி நிறைய இருக்குது.
ம்.
நல்ல தண்ணி ஊற்றுற செடி இருக்குது, உப்பு தண்ணி ஊற்றுறது. ஸ்டா இப்போ கொய்யா, சப்போட்டா, மாதுளை, நெல்லி, வாட்டர் ஆப்பிள், கொழிஞ்சப்பழம், இதெல்லாம் வந்து உப்பு தண்ணி ஊற்றலாம்.
அதென்ன நல்ல தண்ணி, உப்பு தண்ணி? ஆ. ம்.
ஹில்ஸில் வருது பார்த்தீங்களா, மலை ஏரியாவில் சாத்துக்குடி, கமலா orange, star fruit, passion fruit, avocado, rambutan, அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான வெரைட்டிலாம் உப்பு இல்லாத தண்ணி.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
ஒன்று மே
ஓ, மலை மேலே வர்றதுக்கெல்லாம் உப்பு இல்லாம தண்ணி.
பாதி வெயில் பாதி நிழல்.
ஓஹோ.
அது எடுக்கும் போதே சொல்லிடணும். ஏன்னா ஓனர் ஃபர்ஸ்ட் எல்லாமே சொல்ல சொல்லிடுவாங்க. எதனால சாகுதுன்னு அவங்களே தெரிஞ்சுக்கலாம். அதனால எல்லாமே எடுக்கும் போது சொல்லிடுவோம்.
அது உங்ககிட்டயே இருக்கா?
எல்லாமே இருக்குங்க.
ரம்புட்டானெல்லாம் எவ்வளோ விலை?
ரம்பூட்டான் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓஹோ.
அது எப்படி வைக்கணும் அதெல்லாம் எல்லாமே எடுக்கும்போது எல்லாம் சொல்லிடுறது.
ம். சரி சரி.
பூவெல்லாம் ஒரு வருஷம் வரைக்கும் கிள்ளி விடணும், ஒட்டு முழுகிற மாதிரி வைக்கணும்.
ஆ, அந்த ரோஸ் செடி இருக்குல்ல, என்னது பூ வருது, அதுக்கப்புறம் அந்த நீங்க இப்படி இப்படி கொத்தா அப்படி வருதுல்ல, கீழ இருந்து வர அந்த மாதிரி வர்றதுக்கு எங்க கட் பண்ணணும்?
எவ்வளோ நாள் செடிங்கக்கா?
வாங்கிட்டீங்களா? அதெல்லாம் இருக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம். நான் பூ மட்டும் வந்ததுக்கு அப்புறம் மேல கட் பண்ணிடுறேன். ம்ஹும்.
அதுவுமே ரொம்ப வெயில்ல கட் பண்ணிட்டீங்கன்னா, மாடியில வந்து இந்த மாதிரி நெட் போட்டிருக்கீங்களா?
இல்ல.
வெயில் தாங்காது.
ம்.
பாதி வெயில், ரொம்ப வெயில் அடிக்கும் போது, மழை பெய்யும் போது அந்த கிளைமேட் செட் ஆகும் ரோஸ்க்கு.
ம்.
இப்போ இந்த வெயிலுக்கெல்லாம் தலையவே தலையாது.
ஆமா.
ஏன்னா வெயில் தான் காரணம். அப்போ வந்து பாதி வெயிலும் பாதி நிழலும் இருக்கிற மாதிரி தொட்டி நவுத்திக்கிங்க.
நவுத்தி ரோஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சிடணும், நிழல்ல இருக்கிற இடத்துல.
ம் வெச் மழை கிளைமேட்டாக இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ வந்து பாதி வெயிலும் பாதி மழையும் இருக்கிற மாதிரி கரெக்டாக இருக்கும் மொட்டை மாடி. ஆனால் ஃபுல் வெயில் அடிக்கும் போது வச்சிங்கன்னா கார சூடு, தொட்டி சூடு, மேலே சூரியன் சூடு எல்லாத்துக்கும் செட் ஆகாது. ஏன்னா வைக்கிறதே ரோஸ் வந்து பெங்களூர் ஒசூரில் பாருங்கள், பாதி கிளைமேட்டுக்கு வந்து நல்லா வளரும், வெயிலும் ம மழையும் இருக்கனால.
ம். அதுதான். உங்ககிட்ட பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு போன அது வந்திருக்குது.
ம் ம்.
இது பச்சை கலர் எவ்வளோ?
பச்சை கலர் வந்து அறுபது ரூபா ரேட்லேயும் இருக்குங்கக்கா சின்ன காரில்.
ம்.
ஏங்க அந்த தொங்குறது வாங்கலாமா எவ்வளோன்னு கேட்டு?
எதுக்கு?
வீட்டில் தொங்க விடுறதுக்கு தான்.
எங்கே போயிட்டாங்க போகிறோம்?
சரி, அந்த பொண்ணு வந்தால் இரநூறுபா கொடுங்க.
காசு கொடுமா.
ஆ, இரநூறுபா கொடுங்க. ஆ, நான் இது ரோஸ் வாங்கிட்டு போனேன்.
இதுல மஞ்சள்லாம் இருக்குங்கக்கா. மஞ்சள்.
இது நல்லா வருது.
ம்
ஆனால் இலை இப்படி இல்லை. எது
இல்லக்கா, ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு மாதிரி இலை.
ஓ, உள்ளுக்குள்ளார ரெட் கலர் வருது.
ஆ ஒவ்வொரு கலர் செம்பருத்தி இலை டிஃப்ரெண்டா வரும் பாதி.
என்னது பிளெயின்? சரி சரி.
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
ம், இது எவ்வளோ? ஐம்பதா?
இல்லைங்கக்கா, இது வந்து எழுபது ரூபாய் ரேட் வரும்.
எழுபது. சரி.
எழுபது இல்லைன்னா எண்பது, ரெண்டுக்குமே இது ஒண்ணு.
ம் ம்.
செம்பருத்தி நல்லா உத்து பாருங்க, ஒவ்வொரு கலருக்கும் இலை வந்து வித்தியாசம் வரும்.
ஆமாம். ஆ, செம்பருத்தி மாதிரியே தெரியல.
ம் கவர் போட்டு கொடுத்துருக்கீங்களா?
ஆ, இந்த இது மிளகா.
இது வந்து கவரில் இருக்கனால இதுதான்க்கா வெள்ளை வெத்தலை.
ஆ, ஆமாம்.
தண்டு பாருங்க எப்படி இருக்கு. இது வந்து கற்பூர வெத்தலை. இந்த வெத்தலை வந்து காரமா இருக்கும்.
ம் ம்.
இது இன்னொன்னு கருப்பு வெத்தலை சொன்ன பாத்தீங்களா, அது பீடாக்கி யூஸ் பண்றது அதிகம்.
ஆ.
இது வந்து கருப்பு வெத்தலை.
ம்.
இதனுடைய தண்டு இப்படிதான் இருக்கும். ஆனா வெத்தலை சாப்பிடும்போது வித்தியாசம் தெரியும்.
ஓஹோ.
அந்த வெத்தலை ரொம்ப காரமா இருக்கும்.
ம்.
இது வந்து நார்மலா நம்ம வெத்தலை பாக்கு போடுவாங்க பாத்தீங்களா, அதுக்கு போடுறது.
ஆமாம். இருந்தாலும் கிளை பச்சையாக தானே வரும்.
நம்ம மண்ணுல இருக்கு பாத்தீங்களா, இப்ப கவர்ல வந்து இருக்கனால உங்களுக்கு மிளகு மாதிரி அந்த இலை தெரியுதுங்கக்கா.
ஆமாம். ஆ ஆ.
மண்ணுல வச்சு வேர் நல்லா போகும்போது எத்தனை சைஸ் வந்து பெருசாகும்.
ஆமாம்.
நாங்களும் இந்த மாதிரி செடி தான் அங்க வச்சது மண்ணுல.
ம்.
இப்ப மண்ணுல நல்லா வேர் போக போக வெத்தலை சைஸ் பெருசாகுது.
சரி, நான் இது எடுத்துக்கிறேன். இது எவ்வளோ? ஐம்பது.
ஐம்பது ரூபாய்.
சரி, இது ஒன்று எடுத்துக்கிறேன்.
பூ கட் பண்ணும் போது இப்படி கட் பண்ணிடுவீங்களா?
ஆஹா, இங்கே பாருங்களேன், இதோட கட் பண்ணுவேன்.
ம் கட் பண்ணலாம். கட் பண்ணா
அதுக்கப்புறம் அதை உரம் போடணும்.
ம் உரம் போடுங்க. அப்புறம் என்னன்னா சைட்ல தலையது வந்து இலை முத்தணும். இலை முத்தி இப்படி கொட்ட ஆரம்பிச்சுனாதான் இப்படி கணு வரும்.
ஓஹோ.
இலை முத்தணும்க்கா. சின்னதா இருக்கிற இதுல வராது.
ஓ.
இலை இப்படி தண்டு முத்தணும், இலையும் முத்துனாதான் கணு கணுவா வரும்.
ஆ,
அப்ப வந்து இருபது நாளுக்கு ஒரு ட்ரிப் உரம் கொடுக்கணும்.
அதுதான் நான் தராததுனால தான் அதான் சரி உரம் நல்லா இருக்கேன்ட்டு வந்தேன் நான் இங்கே.
பாதி வெயிலும் இந்த கிளைமேட்டுக்கு தொட்டியை மாத்திருங்க. தண்ணிக்கா
தண்ணி நான் உப்பு தண்ணி தான் ஊற்றுறேன், கிணத்து தண்ணி.
சப்புன்னு இருக்குங்களா, உப்பு கறிக்குங்களா?
லை நல்லா த நல்லாயிருக்கும்.
ரொம்ப உப்பு கறியாது, நல்லா இருக்கும்.
ஏன்னா கொஞ்சம் உப்பு கரிச்சா கூட ரோஸ்.